one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் திருவாதிரை நட்சத்திரத்தின் பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் Punarpoosam நட்சத்திரத்தின் பலன்களை மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திர அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், Punarpoosam நட்சத்திரம்னு சொன்னாலே டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் மேக்ஸிமம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களா சார்? அவங்க வீட்டில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, அதே மாதிரி ஸ்கூல்லேயும் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க எப்போதும் இப்படி தான் இருப்பாங்களா, இல்லை இந்த Punarpoosam நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் இப்படி இருப்பாங்களா சார்?
நல்ல கேள்விம்மா. பொதுவாக வந்து Punarpoosam நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே டீச்சர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? டீச்சர் என்ன பண்ணுவாங்க? டீச்சரை போய் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது எதிர்த்து பேச முடியுமா? கொஞ்சம் நம்ம வந்து கல்லூரி அப்படிலாம் போனோம்னா ப்ரொஃபஸர் லெக்சரர் வந்துடுவாங்க. அப்போ டீச்சர்னால் நம்ம என்ன சொல்லுவோம்? மேக்ஸிமம் இந்த அடிப்படை கல்விக்கு பாடம் நடத்துகிற டீச்சரை தானே சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏய், யாரும் சத்தம் போடக்கூடாது, எல்லாம் கை கட்டிட்டு நில்லுங்க, கேள்வி கேட்டால் தான் பதில் சொல்லணும், வாழ்த்தனம் பண்ணக்கூடாது, 8 மணி ஆயிடுச்சு, லஞ்ச் ஹவர்ஸ் ஆயிடுச்சு, சாப்பிட்டீங்களா, பட்டனை ஒழுங்காக போடு, இப்படி போயிட்டே இருப்பாங்கல்ல பசங்க. டீச்சர்ஸ் ஸ்கூலில் அப்படி தானே பேசுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, புனர்பூசத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு ஒரு டீச்சரோட கேரக்டர் வந்துடும். வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8 மணியாவது 7 மணியாவது இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு எல்லாரும் எழுப்போம். ஏன்னா 6 மணியாவது இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க, ஏன்னா 7 மணியாவது இன்னும் கிளம்பலையா, மணி 9 ஆச்சு, ஸ்கூலுக்கு பெல் அடிச்சிடும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள பசங்களை கிளப்புறதுலேருந்து, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளப்புறதுலேருந்து, இவங்க ஆஃபீஸ் கிளம்புறதுலேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எப்போதுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பறந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் Punarpoosam நட்சத்திரம். அப்போ டீச்சர் தான் அப்படின்னு நம்ம முடிவெடுக்க வேணாம். அவங்க டீச்சராக இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் அட்வான்டேஜ். டீச்சராக இல்லாட்டியும் அவங்க வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் ஸ்டூடெண்ட்டு மாதிரி தான் நடத்துவாங்க. அது அப்பாவானாலும் டீச்சர் தான், தம்பியானாலும் டீச்சர் தான், அம்மாவும் டீச்சர் தான், எல்லாருக்கும் இவங்க தான் டீச்சர். எப்பா இந்த பொண்ணு பிறந்ததுலேருந்து ஒரு ஃப்ரீயாக என்னால் பேச முடியலப்பா, என்ன எங்கே போயிட்டு வரேங்கிறா, லேட்டாகுதுங்கிறா, அப்படி அம்மாவே பொண்ணை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரீயாக பேச ஒரு ஆளாக பாரு, மணி அடித்தா சோறு தான் பொண்ணுங்கிறா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இது வந்து புனர்பூச நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். பொதுவாக அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இது வந்து ராமருடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது பெருமாளுக்கு பல அவதாரங்கள் இருந்தாலும் 2 அவதாரம் தான் ரொம்ப அதிகமாக போற்றப்படுற ஒரு அவதாரம். ஒன்று வந்து ராமர், இன்னொன்று வந்து கிருஷ்ணர். இப்போ கூட பாரு, அயோத்தி ராமர் கோயிலை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ராமர் அப்படி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ராமன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சதுனால கோசலராமன், அப்பாவுக்கு பிடிச்சதுனால தசரத ராமன், ஜானகி அவரோட துணைவிக்கு பிடிச்சதுனால ஜானகி ராமன். கடைசியாக வந்து வனவாசத்தெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவரோட பக்தை ஒருத்தர் சபரிங்கிறவ அவருக்கு விருந்து வைக்கிறா. வெறும் ஒன்றும் இல்லை, இழந்த பழம் அந்த மாதிரி பழம் தானே காட்டில், அவள் மனசு நோகக்கூடாதுன்னு விரும்பி சாப்பிட்டாரா, அதனால் சாப்பாட்டு ராமன்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அதனால் இந்த புனர்பூச நட்சத்திரத்தோட கேரக்டர் எப்படின்னா, எல்லாரையுமே வந்து இவங்க வந்து ஒழுக்கமானவர்கள், இவங்க ரொம்ப கட்டுப்பாடானவர்கள், இவங்க ரொம்ப நல்லா நடந்துக்குவாங்க அப்படின்னு மற்றவங்க பார்த்தோன்னே சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க அவளுக்குன்னு ஒரு இமேஜை, பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து Punarpoosam நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. பொதுவாக வந்து இந்த சட்டத்திட்டங்களை மதிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த பார் இந்த தப்பு பண்ணக்கூடாது, நீ வந்து யாராவது 4 கூட்டத்தில் போய் நீ முதல்ல பேசக்கூடாது, பாடம் நடத்தும்போது சவுண்டு கொடுக்கக்கூடாது, கான்சன்ட்ரேஷனை டைவர்ஷன் பண்ணக்கூடாதுன்னு டீச்சர் சொல்கிறாங்கல்ல. அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டீச்சர் தானே எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ரோல் மாடலாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பொதுவாக அந்த சட்டத்திட்டங்கள், அதாவது அரசாங்க சட்டத்திட்டங்களும் சரி, ஒரு ஒரு தொழிலுக்கும் ஒரு தர்மம் இருக்கும். ஆசிரியர்னால் இப்படி தான் நடந்துக்கணும், காவல்துறையில் உள்ளவங்க இப்படி தான் நடந்துக்கணும், ஒரு வழக்கறிஞர்னால் இப்படி தான் நடந்துக்கணும்ல, அதுமாரி ஆசிரியர்கள்னால் இப்படி தான் நடந்துக்கணும், மாணவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும், தங்கிட்ட படிக்கிற நல்ல மாணவர்கள்லாம் பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருக்கும்ல. இந்த ரோல் மாடல், அதாவது இந்த மாதிரி சட்டத்திட்டங்களுக்கு நாமளே ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் Punarpoosam நட்சத்திரத்தோட ஒரு ஒரு அற்புதமான கேரக்டரை சொல்லிக்கிட்டே வரலாம், நிறைய இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இன்னொரு பேரும் உண்டு, மனித வெடிகுண்டுன்னு ஒரு பேர் இருக்குது. மனித வெடிகுண்டுன்னா எப்போ வெடிக்கணும்னு தெரியாதுல்ல. மனிதன் உடம்பு முழுக்க வெடிகுண்டு கட்டிட்டு போய் வச்சாங்க கூட்டமே காலி ஆயிரும்ல. அது எதுக்கு மனித வெடிகுண்டுன்னு சொன்னாங்கன்னா, டெஸ்ட்ரக்ஷன், அழிவை குறிக்கிறது இல்லை. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் பேசிகிட்டே இருப்போம், நாளைக்கு காலையில் 4 மணிக்கு நம்ம எல்லாம் கிளம்பிடுறோம், எல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாம் வர வரேன்னு போய் படுத்துருவாங்க. காலையில் எந்திரிக்கும் போது நான் வர முடியாது அப்படின்றவாங்க அவங்க. அதாவது எந்த நேரத்தில் என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு தெரியாது, நான் வர முடியாதுன்றவாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வேறு ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் அது வரப்போகிறதில்ல, அதை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு அப்படின்னு இவங்கெல்லாம் கிளம்பி அவங்கள்ட்ட சொல்லாமலே இருப்பாங்க. இவங்க ஒரு 5 மணிக்கு காலையில் கிளம்பலான்னு பிளான் பண்ணுறப்ப அவங்க 4:30 மணிக்கே ரெடி ஆகி, என்ன 4:30 மணி அது இன்னும் யாரும் கிளம்பலையான்னு இவங்க கேட்பாங்க. அதாவது இவங்க எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாது. அதாவது எப்படின்னா, இவங்க ஆல்வேஸ் டீச்சர் வந்து இப்போ எடிட்டருக்கும் டீச்சருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். இப்போ பத்திரிகை நடத்துகிற ஆசிரியர், தொலைக்காட்சியில் செய்தி எழுதுகிற ஆசிரியரும் அதுவும் ஆசிரியர் தான், பாடம் நடத்துகிறதும் ஆசிரியர் தானே. இந்த ஆசிரியர் என்ன பண்ணுவார், இவருக்கு பேர் எடிட்டருங்கிற ஆசிரியர். தேவையில்லாத விஷயங்கள்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு கரெக்டாக கோர்த்து அதை பார்க்க வைக்கிறவர் எடிட்டரு. அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாருன்னா, அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ என்ன நடத்தணும், இந்த மாதிரி கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், பதில் சொல்லி தான் ஆகணுங்கிறாங்கல்ல. இதுதான் Punarpoosam Natchathiram. அதான் எடிட்டருக்கும் டீச்சருக்கும் உள்ள வித்தியாசம்னு சொல்கிறோம்ல. அவங்களுக்கு என்னென்னா சில சட்டத்திட்டங்கள்லாம் வகுத்துருக்காங்க, இப்படி தான் இருக்கணுங்கிறாங்க, அதை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணி, நீ ஏன் மீறுற, அது வந்து எனக்கு அந்த பவரை கொடுத்துருக்காங்க, நீ ஒழுங்காக நடத்துறியா நடக்கலையா, அந்த மாதிரி இவங்களுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. டிசிப்ளினாக இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, பசங்க வந்து நம்ம டிசிப்ளினாக இருந்தால் தானே பசங்களும் டிசிப்ளினாக இருப்பாங்க. அப்போ எங்கள் வீட்டில் நான் கரெக்டாக இருந்தால் தானே மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணி, அதுக்காக வந்து அந்த டிசிப்ளினாக இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த அளவுக்கு வந்து ஒரு வருவாய் இருந்தால் கூட, குறைந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட, இந்த வசதி வாய்ப்புகளை மட்டும் வச்சு அதில் எப்படி நிறைவாக வாழறது அப்படி ஒன்று. அதே போல் சில இடங்கள்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கொஞ்சம் நிறைய படித்தவர்களாகவும் இருப்பாங்க. படிக்கலைன்னா கூட ஓரளவு நல்ல அந்த தகவல் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்களா.
அதனால இவங்க கூப்பிட்டு எல்லாரையும் அட்வைஸ் பண்ணிகிட்டே உட்காந்துருப்பாங்க. அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை இல்லை. ஆனால் யாராவது அட்வைஸ் பண்ணால் நமக்கு பிடிக்குமா? இந்த Punarpoosam வேலை அட்வைஸ் பண்ணுற வேலையை தான் ஒழுங்காக பார்க்குறேங்கும். இந்த மாதிரி வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நல்லா இருக்குது. Punarpoosam நட்சத்திரத்துக்கு வந்து தமிழில் வந்து கழை அப்படின்னு பேர். கழை, இந்த கழியெல்லாம் சொல்லுவோம்ல, மூங்கி கழி அப்படிலாம் ஊரில் சொல்லுவாங்க. கழை அப்படிங்கிறது வந்து மூங்கில். மூங்கிலுங்கிறது ஒரு வகை புல் வகையோட வகை தான் வந்து மூங்கில். இந்த Punarpoosam நட்சத்திரத்துக்கு மூங்கிலை உதாரணமாக சொல்லுவாங்க. இந்த மூங்கில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால், வறண்ட நிலப்பகுதியில் எங்கேயுமே நீங்கள் மூங்கில் மரங்களை பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்நாடு முழுக்க பல ஊர்களில் சுற்றினா கூட ஒரு ஒரு வீட்டை சுற்றி இந்த வேலி வைக்கிறோம் இல்லையா, இது எல்லாம் கருவேல முள்ளாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது முள்ளாக இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் மரம் முள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த மூங்கில் அப்படிங்கிறதோட அடையாளம் தான் வந்து இந்த Punarpoosam Natchathiram. இந்த பொதுவாக Punarpoosam நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிறது ரொம்ப பிடிக்கும். சில இடங்கள்லாம் போகணுன்னா அது வந்து நம்ம சைக்கிளில் போகணும், டூ வீலரில் போகணும், காரில் போகணுங்கிறத விட முடிஞ்ச வரைக்கும் அந்த நடக்கணுங்கிறத ரொம்ப ஆசைப்படுவாங்க. வயசானவர்களோட பார்த்திங்கன்னா இந்த வாக்கிங்லாம் போகிறாங்க பார்த்திங்களா, நடைப்பயிற்சி இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணாமல் பண்ணுவாங்க. அது மாதிரி பழங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது உங்களுக்கு வந்து அது இயல்பாக அந்த குணம் இருக்கும். வாழைப்பழமோ கொய்யாப்பழமோ ஏதோ ஒன்று, இந்த பழங்களை விரும்பி சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அப்புறம் வந்து பக்தி உள்ளவர்களுக்கு வந்து கடவுள் மேலே உள்ள நம்பிக்கை வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதாவது கடவுள் மேலேயும் இந்த ஆன்மீகத்து மேலேயும் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. பழகிட்டாங்கன்னா மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வந்து உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க அன்புக்குரியவர்களை வந்து எப்போதுமே அரவணைச்சிட்டு போகிற அந்த கேரக்டர் இருக்கும். இதெல்லாம் வந்து Punarpoosam நட்சத்திரத்தோட ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்.
சார், Punarpoosam நட்சத்திரத்துக்கு தகுந்த மரம், மலர் இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்கள் சார்.
கரெக்டுமா? Punarpoosam நட்சத்திரத்துக்கு வந்து உரிய முதல்ல அதிதேவதையை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். உரிய அதிதேவை வந்து அதித்தி. மரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, கழை அப்படின்னு சொல்கிறோம். மூங்கில் தான் அதுக்கு வந்து உரிய மரம். பூ அப்படின்னு பார்க்கும்போது இது குருவோட நட்சத்திரம் இல்லையா? நம்ம ஏற்கனவே டீச்சர்னு சொல்லிட்டோம் இல்லையா, உங்கள் குருவோட நட்சத்திரம் இல்லையா? குருவோட நட்சத்திரங்கிறதுனால முல்லை வந்து அதுக்கு உகந்த மலர். அப்புறம் விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பெண் பூனை. பூனையிலே பாருங்க, ஆண் பூனை பெண் பூனை. இப்போ ஆண் நட்சத்திரம் பெண் நட்சத்திரம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வந்து பெண் பூனை, ஆண் பூனை கிடையாது, பெண் பூனை. இது ஒரு பக்கம். பறவை அப்படின்னு பார்க்கும்போது அன்னப்பறவை வந்து Punarpoosam நட்சத்திரத்துக்கு உகந்த பறவையாக சொல்லப்படுது. புனர்பூசத்துக்கு வந்து உரிய சித்தர், அதாவது Punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது தன்வந்திரி. தன்வந்திரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 18 சித்தர்களில் முக்கியமான சித்தர், மருத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு சித்தர் அவர். அதாவது இந்த ஆயுர்வேத மருத்துவம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது வந்து சித்தர்கள்லேயே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே தோன்றி வளர்ந்த சித்தர்களும் இருப்பாங்க, பல நாடுகள்லேருந்து பல மாநிலங்கள்லேருந்து, அப்போல்லாம் மாநிலங்கள் கிடையாதுல்ல, எல்லைகளெல்லாம் கடந்து கடல்களெல்லாம் தாண்டி கடந்து இங்கே வந்தவங்களும் உண்டு. அதே மாதிரி தமிழகத்தில் பிறந்து பல நாடுகளுக்கு போன சித்தர்களும் உண்டு இல்லையா? அப்போ தன்வந்திரி வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து மிகச்சிறந்த ஒரு அற்புதமான சித்தராக கருதப்படுவார். நிறைய வந்து அவர் வந்து மருந்துகள்லாம் சொல்லியிருக்காரு, நிறைய வந்து நோய்கள்லாம் தீர்த்திருக்கிறதுனால தன்வந்திரி சித்தர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் சொல்லப்படுது. இந்த தன்வந்திரி சித்தரோட ஜீவசமாதி வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்குது. வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னாலே வந்து செவ்வாய்க்கான ஒரு பரிகார தலமாக தானே சொல்கிறோம். செவ்வாய்ங்கிறதே மருத்துவ கிரகம் தானே. அப்போ செவ்வாய்க்குரிய மருத்துவ கிரகம்னு வரும்போது தன்வந்திரி சித்தர், அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து சித்தர் வழிபாடை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினச்சா அவங்களுடைய அந்த பிறந்த தினத்தில் வந்து தன்வந்திரி சித்தரை வழிபடலாம். வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபடுவது கூட சிறப்பு தான். அப்படி இல்லைன்னா கூட போக முடியாதவங்க வீட்டில் இருந்து கூட மனதால் சித்தர்கள் எப்போதுமே வழிபாடு பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கிறது இல்லை. அவங்க ஞான மார்க்கத்தை விரும்புகிறாங்கங்கிறதுனால மனதால் அவங்கள தியானம் பண்ணாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாணியம்பாடியில் உள்ள அதிதீஸ்வரர் திருக்கோயில் தான் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம். அவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு அந்த கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். அப்படி இல்லைன்னா கூட ஒவ்வொரு மாதம் அவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தை அன்னைக்கு போய் அந்த கோயில்களில் வந்து அவங்க வழிபடலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருகிக்கிறதுக்காக அன்னதானம் செய்கிறது, அதாவது அவங்களுடைய பிறந்த நட்சத்திர தினத்தன்னைக்கோ அன்னதானம் அப்படின்னு வரும்போது கூட உரியவர்களுக்கு செய்யணும். சும்மா தெரிஞ்சவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு வசதியானவர்களுக்கு செய்யக்கூடாது. அவங்க உண்மையிலே அந்த உணவோட அவசியம் தெரிஞ்சு அதுக்காக சிரமப்படுற மக்களுக்கு வந்து அந்த அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே வந்து புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது வந்து குருவோட நட்சத்திரம்ங்கிறதுனால ஒரு ஆசானுக்குரிய அனைத்து தகுதிகளும் அவங்க ஆசிரியர்களாக இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த தகுதி இயல்பாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்கிறது இந்த புனர்பூச நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டியாக சொல்லலாம்.
புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி நல்லா அழகாக சொன்னீங்க சார். அதுலேயே குறிப்பாக மனித வெடிகுண்டுன்ட்டு சொன்னீங்க சார். இது கேட்கும் போதே சிரிப்பாக இருந்தது. இந்த தகவலை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
அடுத்த நிகழ்ச்சியில் பூச நட்சத்திரத்தின் பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.